மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
தாயின் மாணி கோடி பாரீர்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திமுக அரசியல் செய்ய ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க, சார் எடுப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீதிபதி எடுத்திருக்காங்க. சார் எடுத்து என்னாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அது தோத்து போயிட்டாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். அது நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டிங்ல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சத்திலிருந்து 1 கோடி வரைக்கும் வந்து தமிழகத்துல வாக்காளர் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி, அதாவது இறந்தவர்கள், டபுள் என்ட்ரி, குடிபெயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி, குறிப்பா சென்னையில மட்டும் 30,000த்துல இருந்து 50,000 ஓட்டு வந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அப்போ இத்தனை ஓட்டுகள் இத்தனை நாளா இருந்திருக்குன்னா அது எங்க போயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்துட்டு தான் இருக்கும். ஏன் இவங்க எதிர்க்கிறாங்கிறது இப்ப புரியுதான்ற மாதிரி. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதாவது GR சுவாமிநாதனுக்கு எதிராக இன்னைக்கு பெரிய லெவல்ல ஒரு திமுக போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. பதவி நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கிட்ட போய் எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கி அவர்கிட்ட பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு கொடுக்கறதெல்லாம் அந்த விஷயத்தை தான் நேற்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது எங்க போனாலும் இந்த விஷயம் வேலைக்கு ஆகாதுன்ற மாதிரி, அவங்க என்ன எங்க வேண்டும்னாலும் போகட்டும், ஏதோ ஒரு அரசியல் செய்யறது. இது இப்போ ஓம் பிர்லா சபாநாயகர் எல்லாருக்குமே தெரியுதுதான். ஏன்னா இது எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கோன்ற மாதிரி இங்க நம்ம புரிஞ்சுக்கணும். திமுகவுக்கு எதிராக நம்ம போன வீடியோவிலேயே போட்டிருந்தோம். அதாவது நீதிமன்றம் வந்து அன்னைக்கே ஒரு அறிக்கையை நைட்டு நாங்கள் தீபம் ஏற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லி 10:30 மணிக்கு ஒரு அறிக்கை கொடுன்னு சொன்னாங்க. ஆனால் கொடுக்கல, மதிக்கவே இல்லை. அதனால வந்து நிறைய இவங்களை தூசு தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் கிட்ட என்ன இதுக்கு முன்னாடி நிலுவையில் இருக்கிற எல்லா கேஸையும் எடுக்கிறாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தேவைப்படும் போது கோர்ட்டுக்கு ஆஜராக வேண்டும், விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கே நேருக்கு எதிராக FIR பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. மு.க. அழகிரி நில அபகரிப்பு வழக்கு தள்ளுபடி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உச்சநீதிமன்றம் மறுத்திருக்காங்க. அப்ப இதே மாதிரி இப்ப வந்து கே நேரு அவர்களுக்கு முன்னாடியே நகராட்சியில நடந்த 888 கோடின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நிறைய வேலை வாங்கி தர்றேங்கிறதுக்காக காசு வாங்கியிருக்காங்கன்னு அந்த ஊழல். இன்னும் நேத்து ஒரு விஷயத்தை விட்டுருந்தாங்க. அதாவது நகராட்சியில வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க, டெண்டர் விடுறதில்ல அப்படின்னு நிறைய விஷயத்த இன்னைக்கு வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கு. அதனாலதான் ஒரு திசை மாத்துறதுக்காக தான் இதெல்லாம் செய்யறாங்களோன்ற மாதிரி இன்னைக்கு அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும் நம்ம நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பாரதம் 150வது ஆண்டை கொண்டாடும் விதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. அதாவது வ.உ.சி சிதம்பரனார் அவர்கள் வந்து சுதேசி கப்பல் ஓட்டும் போது அந்த கப்பல்ல வந்து வந்தே மாதரம் அப்படின்னு எழுதப்பட்ட இருக்கு அப்படின்னு சொல்றத மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் வந்து தேசிய கவி பாரதியார் பாடின பாட்டு, அதாவது தாயின் மணிக்கொடி பாரீர் அப்படிங்கிற அந்த பாட்டை பாடி காட்டியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கு இருக்கிற நம்மளோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கிருந்து தமிழகத்திலிருந்து போய் ஏதாவது இது வரைக்கும் நமக்கு தெரிந்து ஆக்கப்பூர்வமான ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்களான்னு எதுவுமே இல்லை. ஆனா இன்னைக்கு பாரத பிரதமர் தமிழ்நாட்டு ஒரு பாரதியார் பாட்டு பாடுறாரு. ஆனா இந்த இடத்துல வந்து அதை வந்து ஒரு ஆரவாரம் ஏதாவது ஒண்ணு கைத்தட்டிருக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அந்த இடத்துல சிரிக்கிறதெல்லாம் நான் பார்க்கும்போது இன்னைக்கு இவங்க தமிழன் தமிழன்னு மூச்சுக்கு மூச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழர்களுக்கு இவங்க என்னதான் செஞ்சிருக்காங்கன்றது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். கப்பலோட்டிய தமிழன் அவர்கள் முப்பாட்டன், முருகன் முப்பாட்டம் அப்படின்னு எல்லாம் சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து எவ்வளவு ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. ஆனா அவங்க கிட்ட இன்னைக்கு அந்த விஷயத்தை கேட்டோம்னா இந்த மாதிரி வந்தே பாரதம் இருக்குன்னு சொன்னோம்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்தியாங்கிற ஒரு நாடே என்ன ஆகுது, அதாவது சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் உருவாயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வ.உ. சிதம்பரனார் அவர்கள் வந்து சுதேசி கப்பல்ல வந்து வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை எழுதியிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுவும் பாரத பிரதமர் வந்து இதெல்லாம் நமக்கு மேற்கோள் காட்டி சொல்றது வந்து உண்மையிலேயே பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து புதுச்சேரிக்கு போயிருக்கிறாரு. புதுச்சேரியில வந்து பெரிய லெவல்ல இதுக்கு முன்னாடியே நிறைய நாள் ரோட் ஷோ எல்லாம் கேட்டிருந்தாரு. அங்க எதுவுமே அவரால் பண்ண முடியலன்னு தான் இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஆனா அதுல வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. 1977 வந்து ஆட்சி அமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனா 1974 புதுச்சேரியில வந்து அவர் ஃபர்ஸ்ட் வின் பண்ணியிருந்தாரு அப்படின்ற மாதிரி அவரோட தொடக்கம் வந்து அந்த மக்கள் தமிழக மக்களுக்கு சொல்லியிருந்தாங்க, எம்ஜிஆர் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு, அங்க நானும் ஜெயிக்க போறேன், விஜயை நீங்க தமிழ்நாட்டுல மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல போறாங்கன்னு எதிர்பார்க்கறாங்களான்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பேசணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல அவர் பேசியிருக்கிறார், அதாவது புதுச்சேரியில வந்து நிறைய அதாவது மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா அது ஒன்றிய அரசு வந்து நிராகரிச்சுட்டே இருக்காங்க. ஆனா அவங்களோட நாமளும் நிற்போம். ஆனா நமக்கு வந்து புதுச்சேரி வேற இல்லை, தமிழகம் வேற இல்லை, மற்றவர்கள் நினைக்கலாம், திமுக நினைக்கலாம், ஆனா நாங்க நினைக்க மாட்டோம் அப்படின்ற விஷயம். இன்னொரு விஷயம், ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது புதுச்சேரியில வந்து காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து எப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, எப்படி உங்களை மாதிரியா, திமுக மாதிரியா, திமுகவில் எவ்வளவு கட்டுப்பாடு, ஒரு அப்படியே எந்த ஒரு காவல்துறை வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பான ஒரு இது கொடுக்கவே இல்லை, இங்க பாருங்க புதுச்சேரியில பாருங்க அப்படின்னு சொல்றாரு. புகழ்ந்து தள்ளுறாரு காவல் அதிகாரிகள் எல்லாத்த. அப்ப அதே இடத்துல வந்து இன்னைக்கு வந்து சன் நியூஸ்ல ஒரு நியூஸ் பார்த்துருந்தேன். ஏன்னா அவங்க சன் நியூஸ் என்ன பண்ணாலும் டிவிக்கு எதிராக தான் போடுறாங்கன்னு பார்த்தேன். அந்த இடத்துல அங்க வந்து ஒரு காவல் கண்காணிப்பாளர் வந்து ஒரு பெண்மணி வந்து திட்டுறாங்க. கூட்டத்துல வந்து புஸ்ஸி ஆனந்த் பார்த்து சொல்றாங்க, இந்த மாதிரி 40 உயிர் போயிருக்கு உங்களால தெரியுமா, அந்த இடத்துல கரூர்ல நடந்த விஷயத்த மறந்துட்டீங்களா, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்ற மாதிரி திட்டுற மாதிரி ஒரு சன் நியூஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இப்ப நம்ம அதை வேற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அவங்களுக்கு என்ன இருந்தாலும் சன் நியூஸ் எதிராக தான் போடுவாங்க, அங்க என்ன நடந்திருக்கு என்னன்னு நமக்கு தெரியல. ஆனாலும் கூட இன்னொரு புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த இடத்துல பைக்கில் அங்க போறதும் இங்க போறதும், அவர் எந்த ஒரு மீட்டிங் நடந்தாலும் கூட வண்டியில ஒரு ஸ்கூட்டர் எடுத்துட்டு போவாரோ வருவாரோ, எதுக்குன்னு யாருமே தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி வந்து கொஞ்சம் பாருங்க, எங்களை வந்து எதிர்க்காதீங்க, தில் இருந்தா அதாவது எங்களை வந்து தேர்தலில் எதிர்கொள்ளுங்க, எங்களை வந்து இந்த மாதிரி போலீஸ் காவல்துறையை வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்கன்ற ஒரு விஷயத்த சொல்றதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்துல அதாவது ஒவ்வொரு ஆட்சியும் இன்னைக்கு திராவிட ஆட்சி ஆனாலும் சரி, எல்லாமே ஒரு கூட்டணும்னாலே காசு இருந்தா கூட்டம் கூட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட பார்வை. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் 300 ரூபாய் ஒரு நாள் கூலி கொடுத்தான்னா ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு வரலாமே தான் போவாங்களே ஒழிய உண்மையா வேலை இருக்கிறவங்க யாரும் போக மாட்டாங்கன்னு தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம், சும்மா யாருமே போகிறது இல்லை. அப்படி இருந்திருந்தானா திமுகவுல அந்த அளவுக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு போறாங்க, அதிமுகவினாலும் சரி எல்லா இடத்துலயும் தன்னிச்சையா போற அளவுக்கு அவங்க சொல்றாங்க, இந்த அளவுக்கு கூட்டம் கூடி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் ஓட்டு யாருக்கு போடுறாங்க என்னன்னு யாருக்கு எல்லாமே ஒரு கன்ஃபியூஸாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு கொள்கையோட இருந்த கட்சி, அதாவது திமுக ஓட்டு மாறாதுன்னு சொல்லலாம், அதிமுக ஓட்டு மாறாதுன்னு சொல்லலாம், அதே மாதிரி இந்த பிஜேபி கட்சி ஓட்டெல்லாம் மாறாதுன்னு சொல்லலாம். ஆனா இது வந்து டிவிகேக்கு ஸ்டூடெண்ட் எல்லாம் போகலாம், இல்லை நாம் தமிழர்ல இருந்து போகலாம், இல்லை விசிகாவில இருந்து போகலாம். இவங்கெல்லாம் ஒரு பதட்டத்தோடவே இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஏன்னா
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.